Ponniyin Kadhalan பாகம் ஏழு, தலைமுறைகளின் கனவுகள். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் உள்ளவரை தொடரும் உறவு பயணத்தில் உங்களையும் இணைத்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடரின் முந்தைய அத்தியாயங்களை கேட்டுவிட்டு இந்த அத்தியாயத்தை தொடருங்கள். உத்தம சோழர் கண்டராதித்தர் மற்றும் செம்பியன் மாதேவி இருவரின் தவப்புதல்வர். கண்டராதித்தர் நூற்றுக்கணக்கில் சிவாலயங்களை சோழ தேசம் முழுவதும் உருவாக்கி பெரும் புகழ் பெற்ற அரசன். அவரின் மனைவி செம்பியன் மாதேவியார் அவரை சாதாரண பெண்ணாக சோழ தேசத்தில் எவரும் நினைக்கவில்லை. மாறாக அவரை நடமாடும் தெய்வமாகவே நினைத்து சோழ நாடு முழுவதும் கொண்டாடி தீர்த்தது. இருவரின் மகனாக அவதரித்தவரே மதுராந்தகன் என்ற இயற்பெயர் கொண்ட உத்தம சோழன். இவரை பற்றி இருவிதமான தகவல்கள் உண்டு. இவர் பிறப்பிலிருந்தே சிறந்த சிவபக்தர் என்றும் அரசாட்சியை விரும்பாதவர் என்றும் கட்டாயத்தின் பெயராலே, அதாவது அருள்மொழிவர்மன் அவரின் உரிமையை மதித்து விட்டு கொடுத்த காரணத்தினாலே அரசராக இருந்தார் என்றும் சொல்லுவர். மற்றொரு கருத்து, ஆதித்த கரிகால சோழன் மரணத்தினால் அதிக பலனடைந்தவர் இவரே, ஆகவே அவருக்கும் ஆதித்தன் மரணத்தில் பங்குண்டு என்றும் கூறுவர். ஏனென்றால் அவர் அரசாட்சியில் அதிக விருப்பம் கொண்டே ஆதித்தரை சதி செய்து கொன்றார் என்ற விளக்கமும் உண்டு. ஆனால் நம் கதைக்கு முதலாவது கருத்தையே எடுத்துக்கொள்வோம். உத்தம சோழர் அருள்மொழிவர்மன் அவர்களின் வற்புறுத்தலால் அரசனாக இருந்தார். உத்தமர் என பெயர் பெறும் வகையில் ஆட்சி புரிந்து வந்தார். ஆயினும் அவரால் மக்களின் அபிமானத்தை முழுவதும் பெற இயலவில்லை. ஏனென்றால் அவர்கள் அருள்மொழிவர்மன் மேல் அதிக ஈர்ப்பு கொண்டு இருந்தனர். ஆயினும் அவரது முயற்சி தொடர்ந்தது. அதற்கு ஆதரவாக அவரின் தாய் செம்பியன் மாதேவி உடனிருந்தார். அவரின் ஆலோசனை பெயரில் பல கோவில்களுக்கு திருப்பணி செய்து கொடுத்தார். மண் கோவில்களை கற்கோவில்களாக மாற்றினார். ஆகவே மக்களின் நன்மதிப்பை சிறிது பெற்றிருந்தார். கடற்பயணங்கள் முடிந்த பின்னர் திரும்பி வந்து அரசரை சந்தித்து விவரங்களை கூறுவது அருள்மொழிவர்மனின் வழக்கம். ஆனால் கடந்த முறைகளில் அவ்வாறு சந்தித்த போது அவர் அருள்மொழியை அரசராக்குவது குறித்து மிகவும் பிடிவாதமாகவே பேசினார். அதனை மறுக்க அருள்மொழிவர்மனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது.
ஆகவே இந்த முறை அவரை சந்திக்கச் செல்லாமல் வந்தியரை அனுப்பி தன் பயண விவரங்களை பற்றி கூறியிருந்தார். ஆயினும் அடுத்த பயணம் தொடங்கும் முன் தன்னை சந்திக்க வேண்டும் என உத்தம சோழர் கட்டளையிட்டதால் அதனை மறுக்க முடியாமல் அவரை சந்திக்கச் சென்றார். ஐயா, தாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு விட்டு கொடுத்ததால் அரசனாக பொறுப்பேற்றேன். அதனை இறைவனின் திருவுள்ளம் என கருதி என்னால் இயன்ற அளவு ராஜ்யம் பரிபலித்து வந்தேன். ஆனால் இப்பொழுது முன்பு போல் பணியை தொடர இயலவில்லை. மூப்படைந்து விட்டேன். மேலும் மக்களின் மனக்குமரல்கள் அதிகமாகி வருகின்றன. அவை வெறுப்பு அலைகளாக மாறும் முன்பு நீங்கள் இந்த அரசினை ஏற்பது நலம் என்றார். மற்றொரு புறம் பாண்டிய நாட்டு சதிக்காரர்கள் ஆபத்தும் பெருகி வருகிறது என தகவல்கள் வருகின்றன. மக்களின் விரோத ஆட்சி என நம் மக்களை தூண்டிவிட்டே நம்மை அழிக்க பார்க்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தங்களைப் போன்ற ஒரு வீரனின் ஆட்சிதான் இங்கு தேவை என ராஜ்யத்தில் உள்ள நிலையை அவ்வாறே எடுத்துரைத்தார். அருள்மொழிவர்மனின் கண்கள் அமைதியாக இருந்தன. ஏதோ தெரிந்த கதையினை மீண்டும் கட்டாயத்தினால் கேட்கும் நிலையில் இருந்தார். ஆனால் பாண்டிய நாட்டு சதிக்காரர்கள் என கேட்டவுடன் அவரின் உடல் துடித்தது. அந்த கயவர்கள்தானே என் அண்ணனை அழித்தவர்கள் என உள்ளுக்குள் கருவிக்கொண்டார். அவர்களை முற்றிலும் ஒரு நாள் அழித்தொழிக்க வேண்டும் என சொல்லிக் கொண்டார். ஆதித்தரின் மரணத்திற்கு பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் மட்டுமே காரணம் என முடிக்க முடியாது. அவரின் மரணத்தில் பல வடநாட்டு சாம்ராஜ்யங்கள் கூட சம்பந்தம் இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு காரணமான ரவிதாசன், சோம்பன், சாம்பன் முதலியோரின் இடங்களை பின்னாட்களில் கைப்பற்றினர். அவை இருந்தது பாண்டிய நாட்டில் அல்ல, சோழ நாட்டின் வீரநாராயண ஏரிக்கரையில். பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் ஏன் சோழ நாட்டில் இடம் வாங்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. மேலும் சதிகள் புரிந்து கொள்வது, பழிவாங்குவது தமிழர் மரபிலேயே இல்லை. இதற்கு முன்பு கேள்விப்பட்டதும் இல்லை. ஏனெனில் அவர்கள் அனைவரும் வீரத்தையே வித்தாக கொண்டவர்கள். சதிகளை இழிச்செயலாக கருதினர் என கூறுவர். அதன்படி அதில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கருவிகள் மட்டுமே. மூலம் ஆரிய அரசுகள் ராஷ்டிரகூடி அரசுகளாக கூட இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏனெனில் ஆதித்தனின் வீரத்தைக் கண்டு அனைத்து ராஜ்யங்களும் நடுங்கின. அந்த கோபம் கொண்ட மூர்க்க வேங்கை நம்மை எதிர்க்காமல் தடுக்க அவனை சதி செய்து கொன்றனர் என்ற கருத்தும் உண்டு. பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் என்ற பெயர் எங்கும் குறிப்பிடவில்லை. அது கல்கி அவர்களின் சொந்த கருத்து மட்டுமே என்றும் கூறுவர். ஆதித்தர் வீரத்தில் மட்டுமல்ல, இறப்பிலும் சகாப்தம்தான். அருள்மொழிவர்மன் பதிலாக, அரசே, இது நான் அளித்த அரசல்ல, தங்களின் உரிமையான அரசு. இதனை அறநெறியில் நீங்கள் ஆளுங்கள். எதிரிகளையும் துரோகிகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மூப்பின் காரணமாக ஓய்வு பெற விரும்பினால் தங்கள் மகன் கண்டராதித்த மதுராந்தகரிடம் இதனை பற்றி பேசி முடிவெடுங்கள் எனக் கூறினார். ஆனால் உத்தம சோழரோ தன் கருத்தையே சொல்லினார். பின்னர் அருள்மொழிவர்மன் விடைபெற்று கிளம்பினார். தன் கடற்பயணத்தை தொடரும் முன் தன் தமக்கையிடம் ஆசியும் விடையும் பெறச் சென்றார். அவரை வணங்கிவிட்டு, சென்று வருகிறேன் அக்கா, மதுராந்தகனை என்ன செய்ய என கேட்டார். அதற்கு அவர், நல்ல கடற்போர் பயிற்சி அளித்து சிறந்த கடல் வீரனாக மாற்று தம்பி என்றார். அவர், ஏனக்கா, அவர் இன்னும் நிலப்போரிலேயே போதிய பயிற்சி பெறவில்லையே என கேட்டார். குந்தவையாரோ புன்னகையுடன், தம்பி, கடல் கடந்து தேசங்களை வெல்ல வேண்டும் என்பது நம் இரு தலைமுறை மாவீரர்களான ராஜாதித்தர் மற்றும் ஆதித்த கரிகாலன் அவர்களின் கனவு. அதனை நிறைவேற்றப் போகிறவன் நம் மதுராந்தகன். ஏனெனில் அவன் பிறந்த நேரம் அப்படி. நம் தமையன் ஆதித்தர் பிறந்த அதே நேரம், அதே ராசி. அந்த சமயங்களில் கடற்போர்தான் அவனுக்கு அதிகம் தேவைப்படும் என கூறினார். அருள்மொழிவர்மனோ புன்னகையுடன், நம் அண்ணனுடன் ஒப்பிடக்கூடிய வீரன் அகிலத்தில் எவரும் இல்லை என்றார். பெருமையுடன் மேலும், அக்கா, என்னை பற்றி கூட கனவு கண்டீர்கள், நான் ராஜ்யம் ஆளுவேன் என்று. அது வீண் கனவுதானே என்றார் ஏளனமாக. பதிலுக்கு குந்தவை தேவியார், தம்பி, அவை அனைத்தும் வீண் கனவுகள் அல்ல, மாறாக நம் தலைமுறையின் கனவுகள் என்றார் பெருமையுடன். பதிவினை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த தொடரின் அடுத்த அத்தியாயங்களை படிப்பதற்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு குறித்து உங்கள் மேலான கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.